நம்ம வரக்கூடிய எண்ணமெல்லாம் சின்ன ஸ்பார்க் தான். நீங்கள் அதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், செயல் பண்ணலாம். ஆனால் அதை திருப்பி நீங்கள் நிர்வாகம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனையே.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஒருத்தர் அப்படி தான் நம்ம கேம்ப் கலந்துட்டார், ஒரு யங்ஸ்டர் தான். கலந்துட்டு அவர் வந்து அவர் அதுக்கு முன்னாடி கேம்ப் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடிக்கடி டென்ஷன், படபடப்பு, இப்படி ரொம்ப போராட்டமாக இருந்தார். கலந்துட்டோடனே ஃப்ரீ ஆகிட்டார். என்ன சொன்னார், சார் இப்போ எனக்கு டென்ஷனே ஆகிறதில்ல, ரொம்ப நல்லா இருக்கேன், மனசு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னாரு. வெரி குட், வெரி குட். எனக்கு தெரியும் பின்னாடி டென்ஷன் பயம் வரும்னு தெரியும். நம்ம என்ன பண்ணோம், சரி அப்படியா நல்லா இருக்கிறியா சந்தோஷம் அப்படின்ட்டோம். ஒரு மாதம் ஆச்சு. அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு இன்டர்வியூக்காக போகிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறார். அவருக்கு வந்து 10 மணிக்கு இன்டர்வியூ. அவர் இடத்துல இருந்து பஸ் ஸ்டாப்ல இருந்து இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அப்போ இவர் என்ன பண்ணணும், 9 மணிக்குள்ளே பஸ் ஏறி ஆகணும். அப்போ தான் 10 மணிக்கு போய் ரீச் ஆக முடியும். அவர் 8க்கே வந்துட்டார், சேஃபர் சைடு 8க்கே வந்துட்டார். வந்துட்டு சரி நான் டைம் இருக்குன்னு சொல்லி பாட்டு கேட்டுட்டு இருக்கார். கொஞ்சம் செல்ஃபோனில் பாட்டு கேட்டு ஒரு ரெஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கார். 8வது பஸ் வரல, 8:45வது பஸ் வரல. இவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, ஐயோ இன்னும் கால் மணி நேரத்தில் பஸ்ஸை பிடிச்சாகணும், டென்ஷன் ஆகுது. 8:50வது பஸ் வரல, 9 ஆயிடுச்சு பஸ் வரல. டென்ஷனோட உச்சத்துக்கு போயிட்டார். அவர் யோசிக்கிறார், இவ்வளோ நாள் நமக்கு டென்ஷன் இல்லையே, இப்போ நமக்கு டென்ஷன் வந்துருச்சு, நாம் சரியாக புரிஞ்சிக்கலையா, இல்லை கேம்பில் சரியாக அட்டன் பண்ணலையான்னு டென்ஷன் இதாகிட்டார். உடனே என்ன பண்ணுறாரு, அங்கே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஐயா ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு ஒரு மாதம் ஆச்சுங்க, ஒரு டென்ஷன் இல்லை, மறுபடியும் இப்போ டென்ஷன் வந்துருச்சு, நான் இன்னொரு தடவை கேம்ப் அட்டன் பண்ணணுமா, இன்னொரு தடவை நல்லா புரிஞ்சுக்கணுமான்னு கேட்குறாரு. அவர் எங்கே இருக்கீங்கன்னு ஐயா கேட்டார். நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேங்கய்யா அப்படிங்கிறாரு அவர். என்ன விஷயம்? இன்டர்வியூவாக நிற்கிறேன். சரி பஸ் வரல, பஸ் வரல என்ன பண்ணணும்? இப்போ நம்ம வந்திருக்க டென்ஷனை பயன்படுத்தினா என்ன பண்ணலாம், உடனே வந்து ஆட்டோ பிடிக்கலாம், இல்லைன்னா நண்பரை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பைக் எடுத்துருவான்னு சொல்லலாம், இல்லைன்னா கால் டாக்ஸி பேசலாம். அதுக்கு இந்த டென்ஷன் வந்து உதவியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், அப்படி பண்ணி கூப்பிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், வண்டியை பிடிச்சி நம்ம போகலாம். நம்ம டென்ஷன் நிர்வாகம் பண்ணால் என்ன ஆகும், டென்ஷன் தான் அதிகமாகும், வெளியில் வேலை நடக்குமா? இப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி அவர் நினைக்கிற மாதிரி டென்ஷனே வரலன்னு வச்சுங்க, என்ன ஆகும், 8:45 பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு, 9:30 வரலும் பாட்டு தான் கேட்டுட்டு இருப்பாரு, பார்ப்பார், நேராக வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டில் டோஸ் சொல்லுவோம், எங்கே போனாலும் இப்படி தான் இருப்ப, உருப்படியாக ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்றவாங்க. இப்போ அந்த டென்ஷன் உதவி தானே வந்துச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, அதை உபத்திரமாக பார்த்துட்டாரு. நீங்கள் சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்ன ஆகிடும், அதுதான் பூதாகரமாக மாறும். நம்ம வரக்கூடிய எண்ணமெல்லாம் சின்ன ஸ்பார்க் தான். நீங்கள் அதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், செயல் பண்ணலாம். ஆனால் அதை திருப்பி நீங்கள் நிர்வாகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனையே. இப்போ நம்ம சமையல் கட்டில் இப்போ யார் வீட்லேயாவது தீப்பெட்டி இருக்கா? யார் வீட்லேயுமே தீப்பெட்டியே கிடையாது. லைட்டர் வந்துருச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணால் சின்ன ஸ்பார்க் வரும். அந்த ஸ்பார்க் மாதிரி தாங்க நம்ம எண்ணம் எல்லாம். அந்த ஸ்பார்க்குக்கு என்னுடைய ஆயில் எவ்வளவு? அரை செகண்டு தான். விட்டால் ஸ்பார்க் போயிடும். நாம் என்ன பண்ணுறோம்? ஐயோ ஸ்பார்க் வந்துருச்சு, இது நெருப்பு, இது பிடிச்சா ஊடே பற்றிக்கும்னு நினச்சி என்ன பண்ணுறோம்? பக்கத்தில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து எடுத்து ஊற்றலாம்னு ஊற்றுறோம் அது மேலே. ஆனால் பக்கத்தில் என்ன இருக்குதுங்க? மண்ணெண்ணெய் இருக்குது, அதை எடுத்து ஊற்றிடுறோம். நீங்கள் இந்த சின்ன ஸ்பார்க்கை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மேலே மண்ணெண்ணெய் ஊற்றுற மாதிரி. நமக்கு வரக்கூடிய எண்ணத்தை நீங்கள் சரி பண்ணணும்னு நினைக்கிறது என்ன பண்ணுற மாதிரி, அதை பூதாகரமாக அது எனர்ஜியை கொடுத்து அதனால பாதிப்படைய செய்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிடுறீங்க. நீங்கள் ஒன்றும் பண்ணலைன்னா என்ன பண்ணலாம்? வேணும்னா அடுப்பத்தை வச்சுக்கலாம், வேணாம்னா அந்த ஸ்பார்க் என்ன ஆகிடும்? அது போயிடும். அதோட ஆயில் ரொம்ப கம்மி. வேணும்னா ஸ்பார்க் ஆக்கி அடுப்பு வச்சு வச்சுக்கங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ணலாமே மறைஞ்சு போயிடும். நம்ம எண்ணெய் எல்லாமே அப்படி தான். வேணும்னா செயலுக்கு எடுத்துக்கங்க, வேணாம்னா விட்டால் அதை அப்புறப்படுத்த வேண்டிய வேலை எதுவுமே கிடையாது. நம்ம ஒட்டுமொத்த மனசையுமே தாட் திங்கிங் ரெண்டாக பிரித்து புரிஞ்சிட்டோம்னா தாட்டு நம்ம கண்ட்ரோல்லையே இல்லை. நம்மளை அறியாமல் திங்க் பண்ணிட்டாலும் அதுவும் தாட்டு தான். தாட்டாக திங்கிங்காக சந்தேகமாக இருந்தாலும் தாட்டு தான். அப்போ தாட் எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னா நம்மளும் சுதந்திரமாயிடலாம். அறிவுக்கான வேலை வெளியே தான். அறிவை வச்சு மனசை நிர்வாகம் பண்ண முடியவே முடியாது. ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி அப்படிங்கிற லேபிள் கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு அங்கே வேலையே கிடையாது, வெளியே தான் வேலை. இப்படி வேணாலும் எழுதி போட்டோம். அது சரி பண்ணி ஆகணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையவே கிடையாது. அது தானாக சரியாகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.